எங்களெல்லாம் படத்தில் போட்டு அழகு பார்த்து ரசித்து கொண்டிருக்கும் அன்பு சகோதரர் ராஜேஷ் அவர் மேலும் உள்ள அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் பாடகர் பிரசன்ன பிரசன்னும் என்னுடைய வணக்கங்கள் கூறி அரவிந்த்ராஜ் வந்திருக்காரு அவருக்கும் என்னுடைய வணக்கங்களை கூறி எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை இதான் எனக்கு எழுபத்தி ஒரு வயசு ஆகுது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடினா எனக்கு அவ்வளோ தெரிஞ்சுருக்காது இருந்தாலும் ஃபர்ஸ்ட் டைம் என் மெட்ராஸ் நான் ஸ்வெட்டர் போட்டுட்டு சுற்றுறேன் எனக்கே புரியல என்னடான்னு பார்த்தா ரொம்ப குளிர்து குளிர்து எனக்கு பார்த்தா ஃபீவர் எனக்கு இதெல்லாம் வச்சுக்கிட்டு சாமி நான் கூப்பிட்ட பிள்ளை எப்படிப்பா போகிறது அப்படின்னு யோசனை பண்ணேன் இருந்தாலும் சரி நீயே வண்டி எனக்கு அவன் அவன் தலையில் கட்டி விட்டேன் அதுக்கும் அடைச்சிட்டான் வண்டியை வேறு என்னடா வந்தே அவனும் போல இருக்க சரின்னு வந்துட்டேன் பட்டு ஐ நோ இஸ் வெரி குட் மியூசிக் டைரக்டர் ஏன்னா அதில் அந்த கடைசி தோட்டத்தில் காணும் அவளும் இந்த பாட்டு விவருக்கு பாடியிருக்கார் பிரசன்ன பாடியிருக்கார் அதில் நானும் ஸ்ரீஜா அவர்களும் நடித்திருக்கிறோம் இவர் சொன்னங்கள்ல இந்த கதாநாயகன் கதாநாயகன் இதை சொன்னதுக்கு இடான்னு பல தடவை சொல்லிட்டேன் ஏன்னா என் பொழப்பு கெடுக்கிறதுக்கு இதெல்லாம் சொல்லதைங்க ஏன்னா நாங்கள் கதாநாயகன்லாம் நான் என்ன பண்ணியிருக்கோம் நாளைக்கு படம் பண்ணியிருக்கோம் அதுக்கு அதெல்லாம் காலங்கள் போயிடுச்சு முப்பது வருஷம் ஆயிடுச்சு இப்போ போய் சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா வேளை பார்க்குறவங்க ஓகே ஒரு கதை நான் என்ன செய்வார் பண்ணுறோம் இதுக்கு வரப்பட்ட கூப்பிட முட்டான்னு என்ன ரொம்ப பேர் அதுக்காக சொல்கிறேன் மேலும் இந்த பாட்டை காமிச்சாரு ஒரு பாடலுக்கு இவ்வளோ தூரம் யாரும் ஒரு சகோதரர் சொன்ன மாதிரி ஒரு பாடலுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அதை வெளியீட்டு விழா அதற்கு நண்பர்கள் பத்திரிக்கைக்காரர்கள் எல்லோரையும் கூப்பிட்டு இப்படி செய்கிறதுன்றது நான் வாழ்க்கையில் முதல் தடவை பார்க்குறேன் எனக்கு ஃபிஃப்டி இயர்ஸ் ஆஃப் சர்வீஸ் இருக்கு சினிமாவில் ஃபிஃப்டி இயர்ஸை நான் பார்த்ததே இல்லை எனக்கு புரியல என்ன கூப்பிடும்போது கூட என்ன நான் எதுக்குடா கூப்பிட்றேன் இப்போ கேட்டால் ஒருவள கடைசி தோட்டாக்காக கூப்பிட்றானா கேசி அது முதலே பண்ணிட்டுமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் கடைசியில் போதும் ஒரு பாட்டுக்கு வந்து பார்க்கணும் ஆச்சரியமாக ஏன்னா அவனுக்கு வந்து நல்ல மியூசிக் டைரக்டர் அவங்க ஃபேமிலியை பாருங்கள் எல்லோரும் அவங்க சிஸ்டர் ஆகட்டும் ஒய்ஃப் ஆகட்டும் எல்லோரும் வந்து சப்போர்ட் பண்ணுறதுன்றது உண்மையிலே பெரிய விஷயம் எல்லாருக்கும் இப்போ கூட நான் அரவிந்த்ராஜோட பேசும்போது சொல்லிட்டு இருந்தேன் என் வீட்டில் இருந்தாலும் நவர மாட்டுறாங்க கூப்பிட்ட வரவே மாட்டுறாங்க ஆனால் இவங்க முன்னாடி நின்று ஏன்னா நான் ஷூட்டிங் டைம்லேயும் பார்த்துருக்கேன் கொடைக்கானல் அது மாதிரி ரொம்ப ஒரு பிரமாதமாக பண்ணக்கூடிய அன்பு சகோதரர் ராஜேஷ் அவர் அவர் கண் வேறு பெருசு பெருசாக இருக்கா அதில் வேறு அப்படியே குடிஞ்சு பார்ப்பாங்க வேறு பயமாக இருக்கும் ஏன்னா எதுக்கு பார்க்குறாங்க ரெண்டு நாள் அதிகமாக வேணுமா எப்படி இல்லைன்னா எப்பயும் ஓயிட்டு போயிடுறான்னு சொல்கிறான் ஏன்னா அஞ்சு நாள் கேட்டு ஒரே ஒரு நாள் ஒர்க் பண்ண வச்சு அனுப்பிச்சிவிங்க அந்த மாதிரி ஒரு நல்ல அற்புதமான ஒரு எல்லாம் தெரிஞ்சுவேன் எல்லாம் தெரிஞ்சுவேன் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க ட்ரேட்ஸ் அண்ட் மாஸ்டர் ஆஃப் நன் சொல்லுவாங்க இவங்க வந்து எல்லாத்துக்குமே மாஸ்டர் தான் எல்லாத்துலேயுமே மாஸ்டர் தான் வெரி நைஸ் ஹிம் அவருக்கு நான் உண்மையிலே பாராட்டுறேன் புது புது ஆளுங்களை கொண்டாந்துக்கிட்டே இருக்கிறதுல அவருக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு அவரே முதல்ல புது ஆள் தான் சினிமாவில் இருந்தாலும் எல்லோரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு அறிமுகப்படுத்தி நல்ல சாங்ஸு நல்ல டேக்கிங்ஸு வட்டியோப்பியை பற்றி இவ்வளோ தூரம் சொல்கிறோம்னா வேறு எங்கேயுமே சொல்லி நான் கேள்வி கூட பண்ணதுல இதை பற்றியே சொல்ல மாட்டாங்க எல்லோருக்கும் கடை கடைநிலை ஆள் வரைக்கும் மரியாதை கொடுக்கக்கூடிய ராஜேஷ் அவர்கள் இந்த அடுத்த படம் கூட சொன்னான் அவன் நான் பின்னாடி தேடுறேன் டைரக்ட் உட்காந்துருக்கான் தேடுறேன் தேடுறேன் கிடைக்கல இன்னொன்று மட்டும் தான் என் பின்னாடி உட்காந்துருக்கான் இங்கே இவ்வளோ உண்டுப்ப அவன் ஒரு கதை சொல்கிறான் என்கிட்ட ரெண்டு கதை சொன்னான் ஒரு கதை நல்லா இருக்குப்பான்னு சொன்னான் இல்லை நான் நீங்கள் தான் நடிக்கிறீங்க அதில் சொல்லிட்டான் ஆடப்பா இப்போ சொல்லியிருந்தேன் சொல்லியிருக்க மாட்டேன் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன் ஏன்னா திறமை எங்கே இருக்கோ தேடி பிடிக்கிறான் சாய்ந்தா தான் மற்ற விஷயங்கள்லாம் விடுங்க திறமை இருப்பது வந்து வரணும் இல்லை சினிமாவுக்கு இவங்க போனவங்களாம் வரணும் சின்ன பசங்க எல்லோரும் வரணும் இந்த பின்னாடி ரோவில் ஒரு மூணு பேர் உட்காந்துருக்காங்க ஒருத்தனையும் தெரியாது யாருக்கும் அவங்க தான் எடிட்ரு ஒருத்தன் வந்துக்க டைரக்டரு அப்படி இப்படி இருக்காங்க ஒரு டீம் அருமையான டீம் இது இது பாராட்டுக்குரிய டீம் நானும் அவங்களோட நடிக்கும்போது யாருக்குமே எந்த தொந்தரவு கொடுக்க மாட்டேன் ஏன்னா நானும் தொந்தரவு கொடுக்க ஆரம்பித்த ரொம்ப கஷ்டம் தான் கொடுக்குறது இல்லை அந்த கண்ணு உட்காந்துருக்கிறது அவங்க எப்போ கூப்பிட்றாங்களோ போகிறது ஆனால் அவங்களுக்கும் அது மாதிரி தெரியும் இவர் ஏன்னா கொடைக்க ஏழு மணிக்கு போய் நிற்பேன் ஷார்ட்டில் அது ஒரு வியாதி நமக்கு அதனால் ஏழு மணிக்கு நின்றோம்னா கரெக்டாக சாயந்தரம் அஞ்சு மணிக்கே அஞ்சு நாளுக்கு விட்டுருவாங்க என்ன தொல்லை கிடையாது ஆனால் என்ன எனக்கு பிடிக்கலன்னா நாலு நாள் கேட்பாங்க ஒரு நாள் தான் யூஸ் பண்ணுவாங்க மெட்ராஸ் போயிருக்கணும்னு சொல்லுவோம் எங்கடா இருக்குமேட்றது எங்கே இருக்குடா கொடுக்க என்னடா பேசுறீங்க அது மாதிரி அவன் ஹாலிக்கு சாமி திடீர்னு பார்த்தா அவனே ஆக்ட் பண்ணுறான் அதில் எல்லாம் விதமான டேலண்ட்டும் உள்ள ஒரு ஆள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் ரொம்ப நான் பெருமைப்படுறேன் அவங்களோடலாம் நம்ம சேர்ந்து அவங்களோட சேர்ந்ததுனால நமக்கு என்ன சின்ன வயசு சின்ன பையன் மாதிரி ஆகிட்டேன் எழுபத்தி ஒரு வயசு தெரியாத அளவில் இருக்கிற ஏன்னா இவங்களோட சேர்ந்ததுனால இந்த படம் இதாவது இந்த பாட்டு சொல்கிறீங்க பாட்டு நல்லா வரணும் கடைசி தொட்ட படம் நல்லா வந்திருக்கு நான் பார்த்தேன் படத்தை அண்டு அவனுடைய வசதிக்கு எடுத்துருக்கான் அதுக்காக சாப்பாடெல்லாம் போடாமல் எல்லாம் இல்லை எவ்வளோ பெரிய கம்பெனியில் சோரியா போட பண்ணுறான் ஆனாலுமே நல்ல எங்களெல்லாம் கவனித்து கொடைக்கானலில் கொடைக்கானல் ஆகட்டும் பாண்டிச்சேரி ஆகட்டும் எனிவேர் யூ நேம் இட் எல்லா இடத்துலையுமே நல்ல பெருமையாக செஞ்சிகிட்ருப்பார் அதுக்கு ஏன் கூப்பிட்டான்றதுக்கு எனக்கு தெரியல ஏன்னா எனக்கும் பாட்டுக்கு ரொம்ப தூரம் எங்கள் குடும்பத்துக்கும் எனக்கும் பாட்டுக்கு சம்மந்தமே கிடையாது ஆனால் என்னெல்லாம் கூப்பிட்ருக்கன்னா ஒரு மரியாதை நிமித்தமாக அழைத்திருக்கிறார் அந்த மரியாதையை அதற்காக நான் தலை வணங்குகிறேன் என்று சொல்லி எனக்கு எப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்தது நன்றி என்று குறிப்பிட நன்றி வணக்கம்